Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Riy@ vlog Tamil. இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ஸ்வீட் செய்ய போகிறோம் அப்படின்னா, இங்கே இருக்கிற திங்ஸை பார்த்தாலே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், ப்ரௌனி தான் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து கவுண்டர் டாப்பில் வச்சாச்சு. சாக்லேட் அண்ட் பட்டர் ரெண்டுத்தையுமே ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடியே நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியில் வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து மெல்ட் ஆகுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப வந்து கோல்டாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் லேட் ஆகும். இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பவுலில் 2 முட்டை சேர்த்துக்கிறேன். அடுத்து 75 கிராம் இதில் ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். என்கிட்ட மெஷர்மெண்ட் கப்லாம் இல்லை, நான் வந்துட்டு ஒரு ஆயில் கப் இருந்துச்சு, அதில் வந்து மெஷர்மெண்ட் இருக்கும், அதை வச்சு தான் நான் வந்து 75 கிராம் சேர்த்துருக்கேன். அதே கப்பில் 75 கிராம்ஸ் ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதை விஸ்க் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிறேன். எலக்ட்ரிக் பீட்டர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்கிட்ட இல்லாததுனால நான் விஸ்க் வச்சு பிளெண்ட் பண்ணிக்கிறேன். ஸ்டார்டிங்லேயே ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். அது என்னென்னா, ஒயிட் சுகர் ப்ரௌன் சுகர் ரெண்டையுமே மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு முட்டையில் போட்டு பீட் பண்ணணும். நான் வந்துட்டு அதை கிரைண்ட் பண்ணாமலே போட்டுட்டேன். இப்போது பிளெண்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த ப்ரௌன் சுகர் பார்த்திங்கன்னா கல் கல்லாக குண்டு குண்டாக இருக்கும். அதனால் அது சீக்கிரமாக பிளெண்ட் ஆகாது. வேறு வழி இல்லாமல் நான் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் இதில் தூக்கி ஊற்றணும். இதனால் டேஸ்ட்டில் ஒன்றும் நமக்கு வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஆனால் மேலே வந்து க்ரிங்கிள் டாப் வரும், அது வந்து வராது. இது மாதிரி நம்ம மிக்சியில் போட்டு அடித்து ஊற்றும் போது க்ரிங்கிள் டாப் வராது. நம்ம பீட்டரை வச்சு இல்லை பிளெண்டர் வச்சு மிக்ஸ் பண்ணால் தான் அந்த க்ரிங்கிள் டாப் வரும். நான் இந்த ப்ரௌனி ரெண்டாவது தடவை செய்கிறேன். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும் போதே எனக்கு ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு தடவை ட்ரை பண்ணும் போது குக்கரில் தான் பண்ணேன். இன்றைக்கும் நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். நான் முட்டையும் சுகரையும் மிக்சியில் போட்டு அடித்து இதில் ஊற்றிட்டேன். இப்போ தான் புதுசாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒயிட் சுகர் ப்ரௌன் சுகர் ரெண்டையும் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு முட்டையில் போட்டு பீட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுருக்கிறேன். அது மேலே ஒரு பவுல் வச்சு டபுள் பாயிலிங் மெத்தடில் பட்டரையும் சாக்லேட்டையும் மெல்ட் பண்ணிக்கிறேன். இதோட மெஷர்மெண்ட் என்னென்னா 100 கிராம் பட்டர் 100 ருபீஸ்க்குள்ளே ஃபேமிலி பேக் டைரி மில்க் எடுத்திருக்கேன். இந்த சாக்லேட்டில் உள்ள 3 பீஸ் மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா லாஸ்ட்டில் அந்த ப்ரௌனிக்குள்ளே வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அந்த சுடு தண்ணி ஹீட்லேயே பட்டர் சாக்லேட் ரெண்டுமே மெல்ட் ஆகி இது மாதிரி ஸ்மூத்தாக இருக்கும். இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆற விட்டு ஓரமாக வச்சிடலாம். இது சூடாக இருக்கிறதுனால அந்த முட்டையில் ஊற்றணும் அப்படின்னா முட்டை வெந்துடும். அதனால் இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஆறட்டும். அடுத்தது நம்ம முட்டையும் சுகரும் பீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்துட்டு ஒரு 100 கிராம் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ராகி மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் கொக்கோ பவுடர் 25 கிராம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை பபுள்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற சாக்லேட் பட்டர் ரெண்டையும் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சாக்லேட் சேர்த்ததுக்கப்புறம் பேட்டர் கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கேக்குக்குள்ள மாதிரி லூஸாக இருக்காது. டைட்டாக இருந்தால் தான் நமக்கு ப்ரௌனிக்கு கொஞ்சம் கரெக்டான பதமாக இருக்கும். ஃபைனலாக இதில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ப்ரௌனிக்கு வந்து பேக்கிங் பவுடர் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா போடலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கேக்கு மாதிரி ஃப்ளஃபியாக இருந்தால் பிடிக்கும், அதனால் நான் போட்டிருக்கேன். நான் வந்துட்டு ஹாஃப் கேஜி கேக் டின் எடுத்திருக்கேன். அதை உள்ளாக்க பார்த்தீங்கன்னா இன்விடேஷனில் உள்ள அட்டை அதை வந்து அந்த லெவலுக்கு கட் பண்ணி அதை உள்ளாக்க நான் வச்சுருக்கேன். உங்ககிட்ட பார்ச்மெண்ட் பேப்பர் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிம்மி ஷீட் இருந்துச்சு அப்படின்னா டிம்மி ஷீட்டு வந்து அது உள்ளே கட் பண்ணி போட்டுக்கலாம். அது மேலே சன்ஃப்ளவர் ஆயில் அப்படி இல்லைன்னா கோல்டு வின்னர் அது மாதிரி ஆயில் வந்து போட்டு அப்ளை பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் ஒட்டாமல் வரும். அதை ஃபுல்லாக நான் அந்த ஷீட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஓரத்துலேயும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். ஆயில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அந்த பேட்டரை எடுத்து இந்த டின்னில் மாற்றிட்டேன். பார்த்தீங்கனாலே தெரியும் பேட்டர் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. நான் ஃபஸ்ட்டே 3 சாக்லேட் பீஸ் எடுத்து வச்சுருந்தேன். அதை இந்த பேட்டருக்குள்ளே நல்லா டிப் பண்ணிக்கிறேன். நான் முதலே சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்துட்டு நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். அதுக்கு குக்கரை நான் ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன். விசில் கேஸ்கட் ரெண்டுமே போடக்கூடாது. உள்ளே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்டாண்டு மட்டும் தான் வச்சுருக்கேன். 5 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் செஞ்சு வச்சுருக்கிற பேட்டரை உள்ளே வச்சு குக்கர் மூடி போட்டு மூடிக்கிறேன். கேஸ்கட் போடக்கூடாது, விசில் போடக்கூடாது. மேலே சும்மா குக்கர் மூடியை மட்டும் வச்சு நான் மூடிக்கிறேன். ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் செக் பண்ணும்போது ப்ரௌனி ரொம்ப சூப்பராகவே குக் ஆகியிருந்தது. இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஒரு 10 மினிட்ஸுக்கு அப்படியே ஆற விட்டு அதுக்கப்புறமா இதை கட் பண்ணலாம். அப்போ தான் இப்போ இது வந்து உடையாமல் வரும். சில பேர் சொல்கிறாங்க 25 மினிட்ஸில் குக் ஆகிடும், 35 மினிட்ஸில் குக் ஆகிடும்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, 1 ஹவர் கிட்ட ஆகுது. 45 மினிட்ஸுக்கு அப்புறம் நம்ம செக் பண்ணி பார்த்தா கூட லைட்டாக அந்த பேட்டர் வந்து கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம வச்சு குக் பண்ணும் போது அதுக்கப்புறம் கரெக்டாக வந்திருக்கு. நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. பேக்கிங் பவுடர் போட்டிருந்ததுனால நல்லா ஃப்ளஃபியாக வந்திருந்தது. இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். நான் இன்றைக்கி இது எல்லாத்தையுமே பீஸ் போட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஊருக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன் என்னோடய ரிலேட்டிவ்ஸ்க்காக. ஓவன் இல்லைனாலும் நம்ம வீட்டிலையே அழகாக குக்கர்லேயே செய்யலாம். யாரும் இதை வந்து நம்ம வீட்டில் குக்கரில் செஞ்சோம்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா பார்க்க அவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருந்தது. இதோட வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலேயே இருக்கும். இது செய்கிறதுக்கு எனக்கு ஒரு 300 ரூபாய் கிட்ட செலவாயிருச்சு. இதில் எக்ஸ்பென்சிவ்னு பார்த்தீங்கன்னா பட்டரு, சாக்லேட்டு, கொக்கோ பவுடர் 3 மட்டும் தான் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். மற்றபடி மீதி எல்லாமே வந்து நமக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு தடவையாவது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்ன தான் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம கையால் செஞ்சு சாப்பிட்றதே ஒரு தனி சுகம்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.